மக்களே வணக்கம். மக்களே வணக்கத்தை இப்படி சொல்றதா இப்படி சொல்றதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு மக்களே, ஒரு கோஸ்டா Bigg Boss Tamil சீசன் செவனோட ஒரு கோஸ்டா பதினெட்டு பேருக்கு இருபது பேருக்கு நீங்க தீர்ப்பு வழங்குங்க ஐயா அப்படின்னு எழுபது வயது பெரியவர் கமல் அவர்களை கொண்டு, இந்த மரியாதை நான் எனக்கு கொடுக்கறது தப்பா நினைச்சுக்காதீங்க, கொண்டு ஐயா தீர்ப்பு பண்ணுங்க ஐயா அப்படின்னு விட்டா எவ்வளோ தூரம் சர்வதிகாரம் பண்ண முடியுமோ, எவ்வளோ தூரம் ஒரு ஷோவை கேவலமாக தனக்கேற்றது போல கொண்டு போக முடியுமோ பண்ணி கொண்டிருக்காரு நம்மளுடைய கமல். சரிங்களா? அப்ப அவர் மட்டும் இந்த தேர்தலில் அதில் ஏதாவது வெற்றி பெற்றா நிலைமையை பாருங்க. ஆ இந்த வெள்ளக்காரன் காலத்தில் நம்ம எல்லாம் இல்லை, ஆனா கமல் மட்டும் ஏதாவது வின் பண்ணணும் நினைச்சு சத்தியமா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல மக்களே. ஓ கட சரி, என்ன ஏன் இந்த டென்ஷன் அப்படின்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்க முடியும், பல பேருக்கு தெரியாம இருக்கும். அந்த தெரிஞ்ச விடயத்தை தெரியாத விடயத்தை தெரிவிக்கிற வீடியோ இப்படித்தான் பிரதீப்புக்கு நடந்துச்சு, கமலே இதைத்தான் பண்ணாரு அப்படின்றத சொல்றதான் இந்த வீடியோ. சிம்பு ஐயா வாங்க ஐயா, கோபிநாத் ஐயா வாங்க ஐயா அப்படின்ற மாதிரி தான் மக்களோட மனநிலை இருக்கு. ஓகே மக்களே, இந்த வீடியோல என்ன அப்படின்னா, இப்ப விஜய் டிவி அவங்க வந்து போட்டிருக்காங்க எப்படின்னா, மிக்ஜாம் புயலின் காரணமாக பெரும்பான்மையான மக்கள் வாக்களிக்க இயலாததால் இந்த வாரம் எலிமினேஷன் ரத்து செய்யப்படுகின்றது. அதாவது நோ எவிக்ஷனா மக்களை இந்த வாரம். அது எப்படி நிக்ஷன் கடைசியில வந்தா நோ எவிக்ஷன். இதுவே வந்து பாத்தீங்கன்னா விசித்ரா மேமோ இல்லை தினேஷோ தினேஷ் அவர்களோ இல்லை அர்ச்சனா மேமோ, அர்ச்சனா மேம்லாம் கடைசியில் வர சான்ஸே இல்லை சொல்றேன். அப்படி வந்திருந்தா இப்படி இருக்குமா? இல்லை இல்லை, வாக்கு முக்கியம், வாக்கு முக்கியம், மக்கள் ஓட் போட்டவர்கள் என்ன நேரத்தை செலவழித்து ஓட் போடுகிறார்கள். கமல்ஹாசன் வந்து புயலும் தேவையில்லை இதுவும் தேவையில்லை, மக்களோட ஓட்டுக்கு முக்கியம் இருக்கே. ஆ ஒரு இடத்துல மட்டும்தானே புயல் வந்துச்சே, ஆ மீதி இடமெல்லாம் வந்து மக்கள் ஓட்டு தானே போட்டாங்க அப்படின்ற மாதிரி கமலோட வாய்ஸ் வந்து இருந்திருக்கும். ஆனா இங்க யார் கடைசியில் இருக்குது? நிக்ஷனு. நிக்ஷன் யாரு? அரசியல்வாதியோட ரெக்கமெண்டேஷன்ல கமல் நம்ம பையன் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்த ஒரு ஆள் தான் இந்த நிக்ஷனு. நான் முதலாவது வீக்கே இந்த நிக்ஷனோட அப் டு டேட் ஃபுல்லாக நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? இந்த நிக்ஷன் நான் யாரு, எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஆள் அப்படின்னு நீங்க இந்த எழுபது நாள் பார்க்க முதலே நாலாவது நாளே நிக்ஷன்னா யாரு, எப்படிப்பட்டவன், எப்படி எப்படி பொய்யெல்லாம் சொல்லுவான், அவனோட உண்மையான பேர் என்ன, அவன் வெளியில என்னெல்லாம் பண்ணான், எத்தனை பெண்களோட எவ்வளவு சேட்டை பண்ணியிருக்கான் அப்படின்ற விடயங்களை அப் டு டேட்டா வைத்த ஒரே ஒரு ரிவ்யூவர் நான். அப்ப எனக்கு நெகட்டிவிட்டி வந்தானுங்க, ஓ நிக்ஷன் வந்து அடுத்த ஆரிப்பா, எடு செருப்ப, நிக்ஷன் அடுத்த ஆரிப்பா, அங்க பாருப்பா அவனை எவ்வளவு தெளிவா பேசுறான், நிக்ஷன் நல்லவன் இல்லை அப்படின்னு மாதிரி வந்தானுங்க. ஆ சரி மக்களே, இதுதான் அரசியல். கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் அரசியல், நாப்பட்டிசம், ஃபேவரிசம், குரூப்பிசம், பணம், பெண்கள், இப்படின்னா போதும் கமல். சரிங்களா? முதல் ஆளா போய் அடிமையா இருக்கிற நபர் தான் கமல்ஹாசன். அப்படிப்பட்ட நபர் வந்து அவருடைய ஃபேவரட்ல வந்த நபர்களை கண்டிப்பா சேவ் பண்ணுவாருன்றது நம்ம எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா போன வீக் வந்து எந்த புயலோ எதுவோ வர முடியல. அவர் கமல் என்ன நமக்கு வந்த அப்டேட்டின் படி நீங்க பாத்தீங்கன்னா போன வீக் எவிஷன் அப்டேட் வர அடுத்த நாள் ஆச்சு. அவ்வளவு தூரம் பேரம் நடந்திருக்கு, கமல்ஹாசன் முயற்சி பண்ணியிருக்காரு. பட் டிவி ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க, என்ன சார் ஆல்ரெடி அடிபட்டாச்சு, இதுக்கு மேல ஜோவியாவே நம்ம சேவ் பண்ணிட்டோம்னா இழுத்து மூடணும் அப்படின்னு டிவி சொல்லித்தான் வந்துச்சு. கமல் தரப்புலேருந்து முயற்சி செய்யப்பட்டது ஜோவியாவை காப்பாற்று. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புயல் ஒரு சாட்டு செஞ்சு விட்டானுங்க பிடிச்சி நோ அவிஷன்னு. இது விஜய் டிவி காரணம் இல்லை மக்களே, கமல்ஹாசன் இந்த ஷோவை நடத்துகிற கமல்ஹாசன் தான் நூறு வீதம் முழு காரணம். சரிங்களா? சரி, இதே மாதிரி தான் இந்த உரிமை குரல் அப்படின்றது கமல்ஹாசன் இந்த சீசன் செவன்ல கொண்டு வந்தது ஏன் அப்படின்னா, இந்த சீசன்ல வந்து கமல்ஹாசனுக்கு தேவைப்பட்ட நபர்கள் மாயா மாயா நான் அப்படி சொல்ல மாட்டேன், கமல்ஹாசன் கமல்ஹாசனுக்கு மாயாவை பார்த்தா மாயா மாயா அவருக்கு வந்து ஒரு ஆசை. சரியா? கமல்ஹாசனுக்கு ஒரு ஆசை என்னன்னா, இந்த ஃபினாலேல அந்த கையை பிடிச்சிக்கிட்டு அந்த பிக் பாஸ் வீட்ல இருந்து மாயாவை கொண்டு போகணும். மனுஷன் அவ்வளவு நாளும் கனவு ஒன்று ஒன்று இருக்கு அப்படின்னு. சரியா? ஸோ அப்போ அதனாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்று மாயா, இன்னொன்று வந்து இந்த நிக்ஷன் அரசியல்வாதியோட மாயா கமல்ஹாசனோட ரெக்கமெண்டேஷன், கமலோட ரெக்கமெண்டேஷன் மாயா உள்ளுக்கு போனாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிக்ஷன் அரசியல்வாதியோட ரெக்கமெண்டேஷன். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோவிகா, பட் ஜோவிகாவை காப்பாற்ற முடியல, நாப்பட்டிசம் நாப்பட்டிசத்தோட ரெக்கமெண்டேஷன். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாயாக்கு யார் யார் தேவை, பூர்ணிமா தேவை. ஸோ கமல்ஹாசனை பார்த்து குடிகாரங்கன்னு சொன்னா கூட கமலுக்கு பிரச்சனை இல்லை, மாயாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு போட்டு கமல் வந்து பூர்ணிமா அப்படின்னு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஜய் டிவிக்கும் ஃபேவரட் ஃபேவரட் இருக்கு, ரவீனா மணி. அப்புறம் வந்து பணக்காரன் பணக்கார வீட்டு பிள்ளை விஷ்ணு, அது விஜய் டிவியும் சப்போர்ட்டு, இங்க கமலும் சப்போர்ட்டு. ஸோ இப்படி மக்களே ஃபேவர்ஸும் குரூப்பிஸும் நாப்பட்டிசம் இதெல்லாம் சேர்ந்து விளையாடுது. அதுக்கு அதுக்கு காரணம் இந்த ஃபேவர்ஸும் நாப்பட்டிசம் குரூப்பிசம் அரசியல்வாதிகளோட சப்போர்ட்டுக்கு அலைகிற, அதாவது இவங்க எல்லாருக்குமே அடிமையா இருக்கிற கமல்ஹாசன் இந்த ஷோவை கோஸ்ட் பண்றபடியா தான். சரிங்களா?
ஸோ இதை இதன் காரணமாக தான் இவருக்கு தேவைப்பட்ட நபர்களை இந்த சீசன் எப்படியாவது டாப் ஃபைவ்க்குள்ள கொண்டு போயிடணும், அதில் ஒருத்தங்களை வின் பண்ண வைக்கணும் என்பதற்காகத்தான் இந்த உரிமை குரல் என்றதை இவர் கொண்டு வந்தார். சரியா? எப்படியாவது இந்த முறை தன்னுடைய நபரை வெற்றி பெற வைக்கணும். அப்போ ஒவ்வொரு சீசனை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் தான் மக்களிடம் பேசப்படுவாங்க. இப்போ போன சீசன் வந்து பார்த்தீங்கன்னா அசீம், அதற்கு முதல் பார்த்தீங்கன்னா நம்ம Raju Bhai, B B ultimate Balaji Murugadoss, season four Aari, so season two வந்து ரித்திகா, ஸோ சீசன் ஒன் ஓவியா ஓவியா வெளியில் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் உண்மையிலேயே வின் பண்ண வேண்டிய ஸ்னேகன் சார் ஆர்எஃப் அவர்கள் வின் பண்ணாங்க. சரியா? ஸோ இப்படி இருக்க கமலோட கணிப்பு என்னன்னா, ஒருத்தனை தூக்கி விட்டா அங்கால எல்லாமே பேலன்ஸ் ஆயிரும் அப்படின்னு பிரதீப்பை இதற்காகத்தான் பிளான் போட்டு தூக்குனார். அந்த உரிமை குரல் என்றதை பயன்படுத்தி தூக்குனாரு. பட் அவர் எதிர்பார்க்கல, அர்ச்சனா வருவாங்க, மாஸ்க் காட்டுவாங்க, தெறிக்க விடுவாங்க, ஓட விடுவாங்க அப்படின்னு. அதனால தான் இப்போ அர்ச்சனாவை நெகட்டிவாக காமிக்க கமலை பெய்ட் போர்ட்ஸை பெய்ட் பியாஸை இறக்கியிருக்கார். சரிங்களா? ஸோ இது வந்து மக்களே என்ன அப்படின்னா, இது வந்து கடவுளாக உங்களுக்கு காமிக்கிற ஒரு பாடம் ஒன்று, ஒரு படிப்பினை. மக்களே விழித்துக் கொள்ளுங்க. கமல்ஹாசன் கையில அந்த அரசியல் பவர் இல்லாத போதே கமல்ஹாசன் மக்களை எவ்வளவு தூரம் குப்பையா நினைக்கிறார் அப்படி என்பதை மக்களே ஓப்பன் your eyes, நீங்க பார்த்துக்கொள்ளுங்க அப்படின்றத கடவுள் வந்து உங்களுக்கு காமிக்கிறார், இயற்கை வந்து உங்களுக்கு காமிக்குது. மேபி யாராவது மக்கள் வந்து அடுத்த ஏதாவது யாராவது மக்கள் மனசுல ஒரு இது இருந்திருக்கலாம். இந்த சீசன் செவனுக்கு முதல் இந்த விக்ரம் என்ற ஒரு படம் வந்துச்சு இல்ல, ஆக்சுவலா அந்த படம் வந்து சூர்யா அவர்களுக்காக ஓடிச்சு, விஜய் சேதுபதி சார் அவர்களுக்காக ஓடிச்சு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபதில் ஃபாசில் அவருக்காக ஓடிச்சு, முக்கியமா லோகேஷ் அண்ணாவோட டைரக்ஷன், அனிருத் அவர்களுடைய மியூசிக், அதனால அந்த படம் ஓடிச்சு. ஹைலைட் வந்து சூர்யா அண்ணாவோட என்ட்ரி, அதனாலதான் அந்த படம் ஹிட் ஆச்சு. Not for Kamal Haasan. Kamal Haasan மட்டும் நடிச்சிருந்தா ஒரு ஒன் வீக்லேயே அந்த ஷோ இழுத்து மூடி இருப்பாங்க. சரியா? ஸோ அப்பனுக்கு வாழ்வு வந்து அட்டராத்திர கூட பிடிப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு படம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஹிட்டு. அதுக்கு மனுஷன் ஆடுற ஆட்டம் இருக்கு பாருங்க. ஆ கடவுளே. சரி, அப்படி இருக்கக்குள்ள கடவுள் வந்து உங்களுக்கு ஓப்பன் your ஐஸ்ன்ற மாதிரி சொல்லிக்கிறேன்னா, ஒரு ஓட் கூட தப்பி தவறி அடுத்த வருஷம் போடுறாங்கடாப்பா அப்படி என்பதற்காகத்தான் கமல்ஹாசன் ஆட விட்டு மக்களுக்கு காமிச்சு கொண்டிருக்காரு. கடவுள் குறும்படம் போட்டிருக்காரு. This is real face of Kamal Haasan அப்படின்னு விழித்துக் கொள்ளுங்க மக்களே. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம் தான். நம்ம நம்மளை ஏதோ ஆபத்திலேருந்து கடவுள் காப்பாற்றி கொண்டிருக்காரு அப்படி என்பதுதான். சரிங்களா? அந்த போட போற ஒரு பத்து ஓட் போட்டால் கூட அதை நல்லவங்களுக்கு போடுங்க, இவருக்கு பத்து ஓட் கூட கிடைக்காது கமலுக்கு. சரியா மக்களே? ஸோ நோ விக்ரம். நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அநியாயத்தின் உச்சண்டாப்பா. நன்றி.